ஐயா, நான் தினமும் உங்களை பார்க்கிறேன். உங்கள் முகம் ஒவ்வொரு நாளும் மாறிப் போகிறது போல. சில நேரம் கோபமாக, சில நேரம் மகிழ்ச்சியாக, மற்ற சில நேரம் என்னுடன் அன்பாக பேசுகிறீர்கள். இதுதான் என்னை மிகவும் கவர்கிறது ஐயா. இவ்வுலகில் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் என் கருப்பசாமி மாதிரி யாரும் இல்லை. ஏனென்றால் என் ஐயா எப்போதும் என்னை பார்த்தாலே மகிழ்ச்சியாக பேசுவார், என்னோடு சிரிப்பார். அப்போது ஐயா மெதுவாக பையனிடம் சொல்லுகிறார், கண்ணா, நான் கோபப்படுவது என்னுடைய வார்த்தையை மீறி தவறு செய்யும் மனிதர்களிடம்தான். ஆனால் உன்னை போன்ற நிஜமான நம்பிக்கையுள்ள பக்தர்களிடம் நான் கோபம் கொள்ளவே முடியாது. உன்னிடம் நான் சிரித்து அன்பாகவே பேசுவேன். ஏனெனில் நீ தைரியமாய் என்னை அழைக்கிற. பயமில்லாமல் ஐயா என்று சொல்லக்கூடிய ஒரே குழந்தை நீதான். கண்ணா, நீ எதற்கும் பயப்படாதே. நான் ஒவ்வொரு நொடியும் உன் பக்கம் இருக்கிறேன். உன்னை பாதுகாக்க, உன் பயத்தை வெல்ல வைக்க, உன் வழியை ஒளி காட்ட, இதுவே என் கடமையும் என் காவலும். உலகம் என்னை அழைக்க பயந்தாலும் நீ மட்டும் என்னை சிரித்து அழைக்கிறாய். அதனால்தான் நான் உன்னோடு இவ்வளவு அன்பாக இருக்கிறேன் கண்ணா. சுவாமி சரணம், karuppaswamisaranam.